மதுரை விமான நிலையத்தில் இன்று முதல் மதுரை டு சென்னை, சென்னை டு மதுரைக்கு இரவு நேர விமானங்கள் இயக்கப்படுகின்றன. இந்நிலையில் முதல் முறையாக மதுரையில் இருந்து மலேசியாவின் பெனாங்கு மாநிலம் செல்வதற்கான விமான சேவை டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இண்டிகோ நிறுவனம் துவங்க உள்ளது. மதுரையிலிருந்து இரவு ஒன்பது ஐந்து மணிக்கு புறப்படும் இண்டிகோ விமானம் மலேசிய நேரப்படி காலை எட்டு முப்பது மணிக்கு பினாங்கு செல்கிறது. மறு மார்க்கத்தில் மலேசிய நேரப்படி காலை ஒன்பது முப்பது மணிக்கு புறப்பட்டு இந்திய நேரப்படி மதியம் மூன்று பதினைந்து மணிக்கு மதுரை வந்தடையும். டெல்லி, கோல்கட்டாவில் இருந்து வரும் விமானங்களுடன் பினாங்கு விமானம் இணைக்கப்படுவதால் மற்ற நகரங்களில் இருந்து வரும் பயணிகள் சென்னை, மதுரைக்கு இணைப்பு விமானமாக இந்த பினாங்கு விமானத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். மதுரையிலிருந்து பினாங்கிற்கு நேரடி விமான டிக்கெட் வழங்கப்படுவதோடு பயணிகளின் உடைமைகளை நேரடியாக பினாங்கிற்கு அனுப்பும் வசதியும் கிடைக்கும். இண்டிகோ ஏர்லைன்ஸ் மதுரையில் இருந்து பினாங்கிற்கு நேரடி டிக்கெட் முன்பதிவு செய்யும் பயணிகள் ஒரே பி என் ஆருடன் இரண்டு விமானங்களில் பயணம் செய்வார்கள். அவர்கள் முப்பது கிலோ பொருட்களையும் ஏழு கிலோ கேபின் லக்கேஜையும் எடுத்து செல்லலாம். காரைக்குடி செட்டிநாட்டு பகுதியைச் சேர்ந்த பலர் பினாங்கில் பல்வேறு தொழில் வணிகத்தில் ஈடுபட்டுள்ளதால் மதுரை பினாங்கு விமான சேவை பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.